Mersal Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு VS Raman அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
NDA கூட்டணி மொத்தம் எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமாக குறைந்தபட்சம் NDA கூட்டணி 160 தொகுதியை கண்டிப்பாக வெற்றி பெறும். அதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். SIR வந்த பிறகு பீகார் மாநிலத்தில் பிரதமர் பிரச்சாரம் செய்கின்ற போது அவர் சொன்னது என்னவென்றால், குறைந்தபட்சம் நாங்கள் 160 எம்எல்ஏக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார். ஆனால் நான் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் விவாதத்தில் பங்கேற்கின்ற போது நான் சொன்னேன், நிச்சயமாக SIR வந்த பிறகு 184 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறும் என்று பீகாரில் சொன்னேன். ஆனால் மக்கள் 90% வெற்றியை பீகார் மாநில மக்கள் பாஜக கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார்கள் என்றால் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நாட்டில் வலிமையான தலைவர் தேவை. இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் மிகப்பெரிய மோசமான ஒரு காலகட்டத்தில் எப்படி பருவநிலை மாறுகின்றதோ, மக்களின் பருவநிலையால் எல்லா விஷயங்களும் வாட்டி வதைக்கின்றதோ, அதே போல் இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் போர் மூட்டமான ஒரு நிலைப்பாடு உள்ளது. மக்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை பல நாடுகளினால். அந்த இடத்திலும் கூட இந்தியாவில் உள்ள 145 கோடி மக்களையும் கண்ணின் இமை காப்பது போல் பிரதமர் மோடி காக்கின்றார் என்றால் அவர்தான் இரும்பு மனிதர். சர்தார் வல்லபாய் பட்டேல் போல் இந்த தேச சிந்தனையில் அவர் செயல்பட நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களோ நானோ இன்னைக்கு பேசுகிறேன் என்றால் பிரதமருடைய ஒரு தனித்துவ ஆட்சிதான் காரணம் என்று நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
Okay sir. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படி பாத்தீங்க அப்படின்னா, பாமக வந்து இரண்டு பிரிவாக வந்து இருக்கு அப்படின்னும் போது அன்புமணி அவர்கள் NDA கூட்டணியிலும், ராமதாஸ் அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இங்க இந்தியா கூட்டணியில் இருக்க திமுக தலைமையிலான கூட்டணியிலும் வரணும்னு ஆசைப்படுறாங்க. உண்மையிலேயே யாருக்கு பலம் அதிகம் நினைக்கிறீங்க? ராமதாஸ் அவர்களுக்கா இல்ல அன்புமணி அவர்களுக்கா?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் அவர்கள் குடும்பத்துக்குள் உள்ள பிரச்சனை, அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை உள்ள புகுந்து ஈரை பேனாக்கி பேனை பெருமாளைக்கு பெருமாளை பெத்த பெருமாள் ஆக்கியது போல கதை திமுக தான் அந்த வேலையை செஞ்சது. காரணம் என்றால் தமிழகத்தில் உள்ள வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வந்து வளர்ச்சி அதிகமாக உள்ளது. வன்னியர் சமுதாய மக்கள் ஒரு கட்சியில், ஒரு இனத்தினுடைய கட்சியில் உள்ளார். அந்த கட்சியினால் திமுகவுக்கு செல்வாக்கு கிடையாது. ஆகவே இன்று டாக்டர் ராமதாஸை எப்படியாவது திமுக கூட்டணியில் சேர்க்கலாம் என்று எண்ணம் உள்ளது. ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வருவதை விரும்பவில்லை. காரணம் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி,
அதுல நீங்க ஒரு விஷயம் நீங்க ஒரு இல்ல நீங்க ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். திமுக வந்து அவரை ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கல. ராமதாஸ் அவர்கள் தான் நான் பெறாத பிள்ளை திருமாவளவன் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. அவராக தான் விருப்பப்பட்டு வந்து திமுக கூட்டணியில் இணையணும்னு சொல்லியிருக்கிறாரு.
அதாவது அதான் சொல்றேன், அப்படி இணைவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள் விரும்பினாலும் திமுக விரும்பினாலும் அங்கே தடைக்கல்லாக இருப்பது விடுதலை சிறுத்தை இயக்கம். ஆகவே விடுதலை சிறுத்தை வந்து பாட்டாளி கட்சி வருவது விரும்பவில்லை.
அவர்தான் திருமாவளவன் சொல்லிட்டாரு, உங்க விருப்பம், நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணட்டும், திமுக கூட்டணி என்ன பண்ணுதோ பண்ணட்டும்னு அவரு விருப்பத்துக்கு விட்டுட்டாரு.
ஆமாங்க, அதுல அதனாலதான் அங்க உள்ள புகைச்சல் இருக்குதுங்க. உங்கள் விருப்பம் சொல்லக்காரம் என்றால் தேர்தல் நெருங்குகின்றது.
ம்
ஆகவே விடுதலை சிறுத்தை வெளியில் சென்று விடக்கூடாது என்பதற்காக தான், அதாவது அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களை பேசவும் கூடாது, வெளியே விடக்கூடாது.
ம்
ஆனா பாட்டாளி முயற்சியும் ராமதாஸ் அவர்களையும் சேர்க்க வேண்டிய எண்ணம் உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் இன்று தமிழகத்தின் முன்னணி தினசரி பத்திரிகை ஒன்றில் தலையங்கத்தை நீங்கள் பாருங்கள், சீமான் அவர்களும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் விஜய் கட்சி அவர்களும் மூன்று கட்சியும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்கிறதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று சொல்லியுள்ளார். அதற்கு ராமதாஸ் பாட்டாளி கட்சியுடைய கட்சியில் உள்ள சேலத்தை சேர்ந்த அருள் எம்எல்ஏ என்ன சொல்லியிருக்கின்றார் என்றால், அதிமுக திமுக கட்சி என்பது பணத்தால் அவர்கள் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க, அவங்க தான் தொடர்ந்து ஆட்சிக்கு வரணுமா, அதனால மக்கள் பணம் வாங்கினாலும் இந்த ட்ரிப்பு ஓட்டு போட மாட்டாங்க. ஆகவே நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியில் ரசிகர்கள் தேனீக்களை போல உள்ளார்கள். ஆகவே அந்த கட்சியில் கூட்டணி சேர்வது ஒன்றும் தவறு இல்லை என்று அது ராமதாஸ் அணியில் உள்ள அருள் எம்எல்ஏ கூறியுள்ளார். ஆகவே தேர்தல் என்பது நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகவனும் இல்லை, எப்படியும் தேர்தல் நடக்கலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
ம். தேர்தல் நேரத்துல நிரந்தர நண்பனும் இல்லை பகையும் இல்லைன்னு ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அப்ப தேர்தல் வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி நிலைத்து நிற்குமா சார்?
பாருங்க, நீங்க சிண்டு மூடிலே ஏன் இருக்கிறீங்க? ஆரம்பத்திலிருந்தே சிண்டு மூடிலே இருக்கிறீங்களே, சொல்லுங்க வந்து. அதாவது ஒரு விஷயம் கேளுங்க, நீங்க 2024 என்ப கதை என்பது வேறு, இன்னைக்கு 2026 கதை என்பது அப்படி பார்த்தால் டிடிவி தினகரன் கூட என்ன சொன்னார், எடப்பாடியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு என்ன இருந்தாலும் திமுகவை வீழ்த்த வேண்டும், அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் என்று டிடிவி தினகரன் அண்ணன் சொல்லியிருக்காரா இல்லையா? ஆகவே பழையன கழிதலும் புதியன புகுதலும், அது போகி பண்டிகை, இது பொங்கல் பண்டிகைன்னு வச்சுட்டுங்களேன்.
ம்
ஆகவே NDA கூட்டணி வலுப்பெறும் எடப்பாடி அண்ணன் கூறியுள்ளார், நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களும் கூறியுள்ளார்.
ம். அப்ப ஓபிஎஸ் அவர்கள் வந்துட்டு NDA கூட்டணி இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இன்னைக்கு டிடிவி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஒரு விஷயம் நீங்க பாத்திருக்கணும். நன்றி கடன் செலுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு, கண்டிப்பாக அவர் வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்தாரு அப்படின்னா NDA கூட்டணி ஏத்துக்குமா? இபிஎஸ் அவர்கள் ஒத்துக்குவாரா? கூட்டணிக்குள்ள சலசலப்பு வராதா?
ஏங்க ஒரு விஷயம் கேளுங்க, டிடிவி தினகரன் அவர்களே வந்திருக்கிறார் என்றால் ஓபிஎஸும் வருவார், அதுக்கு பின்னால் வி.கே. சசிகலா அம்மையாரும் வருவார், பொறுத்துங்கள். ஆக இவர்களெல்லாம் வந்தால் வெற்றி நிச்சயம், அது வேத சத்தியம், கொள்கை என்பதே நான் கொண்ட லட்சியம் என்று NDA கூட்டணி தலைவர்கள் பாடுவார்கள்.
அப்ப வேற வழி இல்லாம பாஜக எல்லாரையும் மிரட்டி அடிப்பணிய வைக்குது அப்படிங்கிற வாதத்தை ஏத்துக்கிறீங்க, அப்படித்தானே?
என்னங்க திருவண்ணாமலைக்கு வழியை கேட்டா திருச்சிக்கு போறீங்க, திருச்சியில போயிருந்தீங்கன்னா இல்லைங்க அங்க இல்லைங்க நான் வேலூர்ல இருக்கிறேன்னு சொல்றீங்க.
இல்ல டிடிவி என்ன சொன்னாரு?
என்னங்க இப்படிலாம் கேள்வி கேட்கறீங்க சொல்லுங்க.
இந்த டிடிவி என்ன இல்ல டிடிவி என்ன சொன்னாரு? இந்த கூட்டணியில எடப்பாடி இருக்கிற இடத்துல நான் இருக்கிறதுக்கு பதிலா நான் தூக்கு மாட்டிக்கிறது சமம்னு அவர்தான் சொன்னாரு. இத வந்து நம்பிக்கை துரோகி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு.
சரி, இதே மாதிரி சொல்றேன்.
அப்படி இருக்கும்போது டிடிவியை எப்படி ஏத்துக்கிட்டாங்க?
கலைஞர் பிரதமர் வாஜ்பாய் பிரதமராகின்ற போது ஒரு சட்டமன்ற தேர்தலும் ஒரு நாடாளுமன்ற தேர்தலும் திமுக பாஜகவுடன் கூட்டணி ஆச்சு இல்லையா? இருந்ததா இல்லையா? அன்னைக்கு கலைஞர் என்ன சொன்னாரு? பாஜக ஒன்றும் இந்த மத விரோதி இல்லை, தேச விரோதி கிடையாது. அவர்களும் நம்முடைய திக எப்படி தேச சிந்தனைகள் மக்கள் பணியாற்றுகிறார்களோ அதே போல் RSS இயக்கம் மக்களுக்கான பணியாற்றக்கூடிய இயக்கம் தான் என்று தன்னுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை முரசொலி எழுதினாரா இல்லையா? அன்னைக்கு மிதவாதி இருந்தார்கள், இன்னைக்கு மதவாதி சொன்ன நேரத்துக்கு நேர் மத நிறம் மாறும் பச்சோந்தி அல்ல NDA கூட்டணி. ஆகவே NDA கூட்டணி உண்மையான கூட்டணி, அது வெற்றி கூட்டணி என்பது நீங்க அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஆகவே தான் சொல்கிறேன், எம்ஜிஆர் சொல்லுவார், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமைகள் எல்லாம் எங்கள் பிரதமர் மோடியை சேரும்.
கண்டிப்பாக சார். இதுல இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் அவர்களுக்கும் தவெகவுக்கும் வந்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. திமுக கூட்டணியில விரிசல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தவெகவும் காங்கிரசும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த சம்பவம் எப்ப வந்ததுன்னா, ராகுல் காந்தி அவருடைய பர்சனல் அரசியல் ஆலோசகரும் காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய பொதுச் செயலாளரான கேரளாவை சேர்ந்த KC வேணுகோபாலும் ஏற்கனவே பல முறை சந்தித்து பேசியுள்ளார்கள். என்னவென்றால், கேரளா மாநிலத்தில் நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கேரளா மாநிலத்தின் இதயமான கேபிட்டல் சிட்டியான திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜக கைப்பற்றியுள்ளது. இதற்கு காரணம் அங்குள்ள காங்கிரஸ் கட்சியில் உள்ள உள்கட்சி பூசல் தான் காரணம். ஆகவே இந்த நிலைப்பாடை கருத்தில் கொண்டு கேரளாவில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சந்தித்தால் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு மனநிலை உள்ளது. இந்த மனநிலை ஏன் அவர்கள் நம்பிக்கை உள்ளது என்றால், நடிகர் விஜய் அவர்களுக்காக இன்னைக்கு தென் மாவட்டங்களில் RC Roman கத்தோலிக்கர்கள் முழுக்க முழுக்க 90% அந்த கிறிஸ்தவ மதத்தில் உள்ள RC இன மக்கள் விஜயை ஆதரிக்கின்றார்கள், பங்கு தந்தையர்களும் விஜயை ஆதரிக்கின்றார்கள். அதை மேற்கோள் காட்டுகின்ற போது கேரளா மாநிலத்தில் RC இன மக்களுடைய வாக்குகள் விஜய் அவர்களை வைத்து காங்கிரஸ் கணிசமாக பெறலாம். அப்படி பெறுகின்ற போது பாண்டிச்சேரியிலும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது, கேரளாவிலும் காங்கிரஸ் அமைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த ரெண்டும் அமைப்புக்கிறதுக்கு விஜய் ஒரு கட்சி வந்து நமக்கு ஒரு கருவியாக இருக்கும். அந்த கருவியாக அமையும் போது விஜயுடன் தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தால், ஒருவேளை தமிழ்நாட்டிலும் விஜய் ஆட்சி அமைத்தால் நமக்கும் மந்திரி சபையில் பங்கு கொடுப்பார்கள் என்ற மனநிலை காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளரான KC Venugopal உள்ளது.
இந்த எண்ணத்தை டெல்லி காங்கிரஸ் கட்சியிடம் சொல்லி உள்ளார்கள். ஆனால் டெல்லி காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையும் ராகுல் காந்தி தவெகவுடன் கூட்டணி வைக்க விரும்பவில்லை. காரணம் என்னவென்றால், இன்னைக்கு டெல்லி நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சிக்காக குரல் கொடுக்கக்கூடிய கட்சி என்றால் அது திமுக மட்டும்தான். ஆகவே திமுகவை பகைத்துக் கொள்ள டெல்லி காங்கிரஸ் விரும்பவில்லை. ஆகவே காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய பொதுச்செயலாளர் கே.சி. வேணுகோபாலும் தமிழகத்தில் செல்வ பெருந்தகைக்கு எதிரான பல தலைவர்களும் கூட்டு சேர்ந்து ஒரு நிலைப்பாடை உருவாக்குகின்றார்கள். அதன் அடிப்படையின் கீழ் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அழைத்து நிலைமையை சொல்லுகின்ற போதுதான் தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் அதிருப்தியில் உள்ளவர்களாம் மாற்றிக்கொண்டு செல்வ பெருந்தகை சாதகமான நபர்களை மாவட்ட தலைவர் உருவாக்கி கொண்டு காங்கிரசுடன் திமுக மெர்ஜியாக்கி விட்டார்கள். ஆகவே தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அப்படி என்றால் வீலுக்கு அலை பார்ப்பது போல் காங்கிரஸ் கட்சி அலை பார்த்து இது திமுகவின் ஒரு சப்ளிமெண்ட் காப்பியான ஒரு நிலைப்பாட்டை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் உருவாக்கி உள்ளார். இதுதான் இன்றைய பிரச்சனை. ஆகவே தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் திருச்சி வேலுச்சாமி உள்பட பல காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் திமுக மந்திரி சபை கேட்க, திமுகவில் இருந்தவரை மந்திரி சபை வேணும்னு கேட்கிறாங்க, திமுக கொடுக்காது. ஆகவே திரும்ப திரும்ப கேட்கும்போது நாங்கள் விஜயிடம் கூட்டணி வைப்போம், விஜயிடம் கூட்டணி வைப்போம் என்ற அதிக எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்காக நிலைப்பாடு. ஆகவே திமுகவிலிருந்து காங்கிரஸ் விலகுவது 60% விலகுவதற்கு வாய்ப்பு இல்லை. 40% கேரளா மாநில சட்டமன்ற தேர்தலும் பாண்டிச்சேரி மாநில சட்டமன்ற தேர்தலையும் கருத்தில் கொண்டு தொலைநோக்கு பார்வையில் விஜயவுடன் கூட்டணி வைத்தால் ரோமன் கத்தோலிக் இனத்தோட மதத்தினுடைய அவருடைய ஓட்டுகளை பெறலாம் என்ற ஒரு நிலைப்பாடு உள்ளது என்பது உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுங்க.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த செயற்குழு கூட்டத்துல செயல் வீரர்கள் கூட்டத்துல பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொன்னார். இப்ப ஆண்டுட்டு இருக்கிற கட்சி ஊழல் கட்சியாக இருந்தது, இதற்கு முன்னாடி ஆண்ட கட்சி ஊழல் கட்சியாக இருந்தது, நான் வந்து ஆட்சிக்கு வந்தா ஊழலே செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சோ திமுக அதிமுக இரண்டத்தையும் ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லும் போது அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக இதை எப்படி பாக்குது சார்?
பிரதமர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, உள்துறை அமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு முன்னாள் பிஜேபி தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார், தமிழ்நாடு இன்னும் பிஜேபி தலைவர் நயினார் சொல்லியிருக்காரு, திமுக என்பது ஒரு ஊழல் கட்சி, அவர்கள் ஊழலுக்காகவே ஆட்சி நடத்துகிறார்கள், அவர்கள் ஊழல் செய்யதான் மக்களை ஏமாற்றிக் கொள்கிறார்கள்.
அப்ப அதிமுக ஊழல் கட்சி கிடையாதா? அதிமுக ஊழல் கட்சி இல்லையா?
அதாவது 1967க்கு பிறகு தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தான் மாறி மாறி ஆட்சி வந்திருக்குது. ஆகவே ரெண்டு கட்சியும் ஊழல் கட்சி தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நேரத்துல ஒரு நல்ல ஆட்சி மலர வேண்டுமானால் தமிழருவி மணியன் கூறியது போல் நீங்கள் கோற்றும் பிரியாணியும் ஓட்டுக்கு பணமும் வாங்காமல் நல்லவர்களை தேர்ந்தெடுத்தால் நல்ல ஆட்சி அமைக்க முடியும். பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சாராய அதிபர்களையும் மருத்துவமனை சொந்தமாச்சிருக்க அதிபர்களையும் பல லட்சம் கோடிகளுக்கு மிதக்கக்கூடிய சமூக விரோதிகளுடைய கூடாரமாக இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. அப்ப அவங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்கும்போது சீட்டுக்கு நோட்டு, ஓட்டுக்கு நோட்டு, மந்திரி பதவிக்கு நோட்டு, ஆட்சிக்கு நோட்டு, ஆட்சியில வந்த மக்களுக்கு வைப்பார்கள் வேட்டு.